நோய் நாடி நோய் முதல் நாடி, அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நோய், நோய்க்கான காரணம், நோய் தீர்க்கும் வழி ஆகியவற்றை ஆராய்ந்து மருத்துவம் அளிக்க சொன்னார் பெரும் புலவர் திருவள்ளுவர். வள்ளுவர் வாக்குக்கிணங்க மக்களின் பிணி தீர்க்கும் மருத்துவம் அளிப்பதில் மகத்தான பங்களிப்பை நல்கி வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மக்கள் நலம் காக்க மற்றுமொரு திட்டத்துடன் களமிறங்கியுள்ளார். உங்களின் உடல் உளநலம் பேண உங்கள் இல்லத்தருகே இனிதே காத்திருக்கின்றன நலம் காக்கும் ஸ்டாலின் மையங்கள். நோயை முன்கூட்டியே கண்டறிந்து உங்களின் ஆரோக்கியத்தை காத்திட உதயமாகியுள்ள உன்னத திட்டம் இது. பொது மருத்துவம், இதயம், நரம்பு, புற்றுநோய் உள்ளிட்ட பல்வேறு பரிசோதனை மேற்கொள்ளும் 17 சேவைகள் ஒரே இடத்தில் கட்டணமின்றி வழங்கப்படுகின்றன. மக்கள் மீது அக்கறை கொண்டு நலம் காக்கும் ஸ்டாலின் எனும் மனிதநேய திட்டத்தை தொடங்கி வைக்கிறார் மாண்புமிகு நம் முதலமைச்சர். நாள் ஆகஸ்ட் 2, 2025. மக்கள் நோய் தீர்க்க, நலம் காக்க மாநிலம் முழுவதும் 1256 மையங்கள்.